Okay, good evening. மற்றவங்க ஜாயின் ஆகும் வரைக்கும் இந்த ஆறாவது கேள்விக்குரிய ஆன்சரை ஒருக்கா ட்ரை பண்ணுங்க. ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்வி, புவி வெப்பம் அதிகரிப்பதில் கணிசமான அளவு பங்களிப்பு செய்யாத மனித செயற்பாடு பின்வருவனவற்றுள் எது? புவி வெப்பநிலை அதிகரிக்கிறதுல பெருமளவு செல்வாக்கு செலுத்தக்கூடாதுனா. ஓகே, முதல்ல சொல்லுங்க, ஈரநிலங்கள் சார்ந்த விவசாய நடவடிக்கைகள் காரணமாக என்ன வாயு விடுவிக்கப்படும் சூழலுக்கு? படிச்சோம் இது நேத்து. ஈரநிலம் சார்ந்த விவசாய நடவடிக்கை காரணமாக சூழலுக்கு விடுவிக்கப்பட்ட வாயு எது? ஓகே, குட், மெத்தேன். என்ன? மெத்தேன் வாயு சூழலுக்கு விடுவிக்கப்படும். அது பூகோள வெப்பமாதலுக்கு பங்களிப்பு செய்யும் தானே, ஏன்னா இது ஒரு பச்சை இல்ல வாயு தானே. ஓகே, அடுத்து ரெண்டாவது, முறையான திட்டம் ஏதுமின்றி நகர்ப்புற கழிவுப் பொருட்கள் வெளியேற்றப்படுதல். நகர்ப்புற கழிவுகளை அந்த சதுப்பு நிலங்கள்ல நாங்க ஈர நிலங்கள்ல போட்டா அங்கேயும் மெத்தேன் வாயு விடுவிக்கப்படும். பாரிய அளவில் மேற்கொள்ளப்படும் மாடு வளர்ப்பு. மாடு வளர்ப்பால ஏதாவது வாயு விடுவிக்கப்பட்டா அது எந்த எந்த வாயு? மாடு வளர்ப்பால ஏதாவது வாயு விடுவிக்கப்பட்டா அது என்ன வாயுவாக இருக்கும்? அதுவும் மெத்தேன் தான். ஓகே, அதுவும் மெத்தேன் தான். ஏன்னா நாங்க நேற்று படிச்சோம் எது? இறை மீட்டும் பண்ணை விலங்குகள் அதிகளவு வளர்க்கப்படுறதால மெத்தேன் வாயு விடுவிக்கப்படும். பயிர் செய்கைக்கு அதிகளவு நீர்ப்பாசனம் செய்தல். ஓகே, இதை வச்சிருப்போம், கேள்வி புரியல. குளிரேற்றிகளும் வளிப்பதனாக்கிகளும் அதிகளவில் உற்பத்தி செய்யப்பட்டு பயன்படுத்துறதால குளோரோ புளோரோ கார்பன் விடுவிக்கப்படும் தானே. இதுவும் ஒரு பச்சை இல்ல வாயு தானே. சரியா? அப்ப உள்ளதுல சரி, அப்ப நீங்க எப்படி யோசிக்கலாம், பயிர் செய்கைக்கு அதிகளவு நீர்ப்பாசனம் செய்தா ஒருவேளை நீராவி சூழலுக்கு விடுவிக்கப்படும் அப்படி யோசிக்கலாம் தான், இல்லாமனு இல்லை. பட் உள்ளதுல சரியா எதை நாங்க ஆன்சரா எடுக்கலாமாக இருந்தா இந்த நாலாவதை தான் எடுக்கலாம். ஓகே, சரி பாருங்க, ஒன்பதாவது கேள்வி. ஒன்பதாவது கேள்வி எனக்கு முதல்ல நீங்க வாட்சி ஆன்சர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கணும். பாருங்க, ஒன்பதாவது கேள்வி வளிமண்டலம் தொடர்பான பின்வரும் எந்த கூற்று மிக சரியானது? வளிமண்டலத்தில் உள்ள வாயுக்களை பிரதான வாயுக்கள், சுவட்டளவு வாயுக்கள் என வகைப்படுத்த முடியாதாம். ஓகே, பிழை தானே, அது வகைப்படுத்தலாமே. அடுத்து, மனித செயற்பாடுகள் காரணமாக வளியின் பிரதான கூறுகளாக காணப்படும் வாயுக்களின் கட்டமைப்பு கணிசமான அளவுக்கு வேறுபட இடம் உண்டு. இதுவும் பிழை. ஏன் பிரதான வாயுக்கள் நைதரசன், ஆக்சிஜன், ஆகன் இதெல்லாம் மனித செயற்பாடால பெருமளவு மாற்றத்துக்கு உள்ளாகாது. சிற்றளவு, அதாவது சுவட்டளவு வாயுக்கள் தான் மாறும். அடுத்து மூணாவது, வளிமண்டலத்தில் உள்ள சுவட்டு மூலகங்களின் கட்டமைப்பு வேறுபடுதலானது. சுவட்டு மூலகங்கள்னா சிற்றளவு வாயுக்கள் குறைவாக இருக்குது, கார்பனீர் ஆக்சைடு, மெத்தேன் இது போன்ற வாயுக்கள். சரியா? அப்ப க மூலகங்களின் கட்டமைப்பு வேறுபடுதலானது பூகோள சூழல் பிரச்சனைகள் தோன்றுவதில் கணிசமான பங்களிப்பு செய்வதில்லை. அது பிழை. சரியா? சுவட்டளவு சிற்றளவு வாயுக்கள்ல ஏற்படுற மாற்றம் தான் பூகோள சூழல் பிரச்சனைகளுக்கு காரணமாகவே அமையும். இங்க பங்களிப்பு செய்வது இல்லைன்னு சொன்னனால பிழை. அடுத்து, வாகனங்களிலிருந்தும் பொறிகளிலிருந்தும் வெளிப்படும் வெப்பம் காரணமாக வளிமண்டல வெப்பமடைதலானது பூகோள வெப்பமடைவதில் பங்களிப்பு செய்யும் பிரதான காரணம். பாருங்க, இது என்ன சொல்றாங்கன்னு சொல்லி, இப்ப வாகன என்ஜின் ஒண்ணு எடுத்தா அது சூடா இருக்கும் தானே, அந்த இன்ஜின் ஹீட் வந்து வளிமண்டலம் வெப்பமடைகிறதுக்கு காரணமா? அது காரணம் இல்லையே, பச்சை இல்ல வாயுக்கள் தானே காரணம். அப்ப இதுவும் பிழை. சரியான ஆன்சர் மேற்படி எந்த கூற்றும் சரியானவை அல்ல. அதுதான் சரியான ஆன்சர். ஓகே, அடுத்து பாருங்க பதினோராவது கேள்வி. பதினோராவது கேள்வி, நேற்று நாங்க ஓசோன் படை தேய்வடைதல் தொடர்பா பார்த்தோம். சரி, அப்ப அது சார்ந்த ஒரு கேள்வி, இந்த கேள்வியும் பார்த்துட்டு போவோம். குளோரோஃப்ளோரோ கார்பன் மிக உறுதி குறைந்த ஆவி பரப்புள்ள, இந்த உறுதி குறைந்த அப்படின்ற சொற்பதம் பிழை. சரியா? உறுதி குறைந்த அப்படின்ற சொற்பதம் பிழை. ஏன்னா அது உறுதி கூடியது. உறுதி கூடியதுனாலதான் புவியில இருந்து பூமியில இருந்து வெளிப்பட்ட உடனே அது பிரிகை அடையாம ஓசோன் இருக்கிற இடம் வரை போகுது. ஓசோனுக்கு போயிட்டு தானே அது பிரியடையுது. அப்ப ஓசோன்ல சக்தி வாய்ந்த கதிர்கள் தானே இந்த குளோரோஃப்ளோரோ கார்பனை பிரியடை செய்யுது. அப்ப இது ஏன் புவி மேற்பரப்புலயே பிரியடையலைன்னா இது உறுதி கூடியதுனால தான். இங்க குறைந்தன்னு சொன்னனால பிழை. இப்ப கூற்று ஏ பிழை. பி பாப்பா, குளோரோஃப்ளோரோ கார்பன் கொண்டுள்ள அதிக ஆவிப்பரப்பு தன்மை காரணமாக அது குளிர்த்தல் வாயுவாக பயன்படுத்தப்படும். அது சரி. அது ஆவிப்பரப்பு தன்மை காரணமாக தான் ஃப்ரிட்ஜ், ஏசி மெஷின் இதிலெல்லாம் குளிர்த்தும் வாயுவாக பயன்படுத்துறார். அடுத்து குளோரோஃப்ளோரோ கார்பன் என்பது முக்கியமான பச்சை வீட்டு வாயுக்கள். நாங்க நேற்று சில முக்கியமான பச்சை வீட்டு வாயுக்கள் பார்த்தோம் தானே, அதுல குளோரோஃப்ளோரோ கார்பனும் உள்ளடங்கும். அப்ப பிஎம் சிஎம் சரியானது. சரி, அடுத்து கவனிங்க பன்னெண்டாவது கேள்வி. பன்னெண்டாவது கேள்வி. ஆஹ் அதுக்கு முதல்ல எல்லாட்டும் இந்த கேள்விகள் பார்த்துட்டு போவோம். ஓசோன் படை பன்னெண்டாவது கேள்வி. ஓசோன் படை மற்றும் அதன் இருப்பு ஆகியன தொடர்பான பின்வரும் கூற்றுக்களை கருதுக. பிரதானமாக ஓசோன் வாயுவை கொண்டுள்ள மேல் வளிமண்டல படை ஓசோன் படை எனப்படும். சரியா? மேல் வளிமண்டல படை சரியானா இது? அடுத்து ஓசோன் படை சூரியனிலிருந்து வரும் செங்கீழ் கதிர்களை உறிஞ்சும். சொல்லுங்க, பி கூற்று சரியா பிழையா? பி கூற்று சரியா பிழையா? பிழைனா பி கூற்று பிழை. ஓசோன் படை சூரியனிலிருந்து வரும் செங்கீழ் கதிர்கள் அகத்துறிஞ்சாது, கலியூதா கதிர்களை தான் அகத்துறிஞ்சும். ஓகே, அடுத்து மேல் வளிமண்டலத்தில் உள்ள ஓசோன் மற்றும் ஆக்சிஜன் வாயுக்கள் சூரிய ஒளியின் காரணமாக சூரிய ஒளியின் காரணமாக பிரிகை சேர்க்கை ஆகியவற்றுக்கு உட்பட்டு ஓசோன் படை உருவாகும். இது சரிதானே? நாங்க நேத்து அந்த ஆக்சிஜன்ல அந்த ஓசோன் உருவாகிற தாக்கங்கள் பார்த்தோம் தானே? சரியானது ஏயும் சியும். ஏசின்னு ஒரு ஆன்சர் இல்ல, பட் ஏயும் சியும் தான் இதுல சரியான ஆன்சர்.
அடுத்து பாருங்க பதிமூணாவது கேள்வி. பதிமூணாவது கேள்வி, பச்சை வீட்டு விளைவு, பச்சை வீட்டு வாயுக்கள் ஆகியன தொடர்பான பின்வரும் கூற்றுகள் மிக சரியானது. இந்த கூற்று கேள்விகள் நீங்க வாசிக்கக்குள்ள அஞ்சையும் வாசிச்சுட்டு தான் தீர்மானிக்கணும், இதுதான் சரி இதுதான் பிழை. நீங்க வாசிச்சுட்டு போகக்குள்ள ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு சரின்னு தோணுமாக இருந்தா அதை சரின்னு சொல்றீங்களா, அஞ்சையும் வாசிச்சுட்டு தான் தீர்மானிக்கணும் கூற்று கேள்விகளை பொறுத்த மட்டும். ஓகே, கவனிங்க. புவியில் நடைபெறும் பச்சை வீட்டு விளைவு உயிரின் நிலவுகைக்கு பாதகமானதாக அமையும். பிழைனா பச்சை வீட்டு விளைவு சாதகமும் இருக்கு பாதகமும் இருக்கு. அடுத்து சூரிய கதிர்களை அகத்துறிஞ்சி பிரிகைக்குள்ளாகும் வாயுக்களே பச்சை வீட்டு வாயுக்கள் ஆகும். அதுவும் பிழை. ஏன்னா நாங்க நேத்து பார்த்தோம், செங்கீழ் கதிர்களை அகத்துறிஞ்சிறதோட உறுதியாக இருக்கக்கூடிய வாயுக்கள் தான் பச்சை வீட்டு வாயுக்கள்னு பார்த்தோம். இங்க பிரிகைக்குள்ளாகும், அப்ப பிரிகைக்குள்ளாகுதுன்னா உறுதி இல்லாதது, அப்ப அந்த பிரிகைக்குள்ளாக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது பிழை. அடுத்து சிஓ டூ ஆக்சிஜன் ஆகிய வாயுக்கள் புற ஊதா கதிர்களை அகத்துறிஞ்சாத காரணத்தினால் அவ்வாயுக்கள் பச்சை வீட்டு வாயுக்களாக தொழிற்படும். முற்றாக பிழைனா சிஓ டூ புற ஊதா கதிர்களை நீங்க புற ஊதா கதிரோட தொடர்பு படாதே, பச்சையில விளைவுன்றது செங்கீழ் கதிரோட தொடர்பு பட்டது, கூற்று பிழை. அடுத்து கார்பனீர் ஆக்சைட்டை விட மெத்தேன் அதிக பச்சை வீட்டு விளைவை கொண்ட வாயுவாகும். அடுத்து இது சரி. ஓகே, நாலாவது சரி. கார்பனீர் ஆக்சைட்டை விட மெத்தேன் அதிக பச்சை வீட்டு விளைவை விளைவை கொண்டது. இருந்தாலும் நாங்க பிரதான பச்சை வாயுவாக கார்பனீர் ஆக்சைட்டை எடுக்கிறதுக்கு காரணம் மனித செயற்பாடால கார்பனீர் ஆக்சைட்டை அதிக அளவு விடுவிக்கப்பட்டனால அதை பிரதான பச்சை வாயுவாக எடுக்கிறோம். ஆனா இருந்தாலும் இந்த செங்கீழ் கதிர்களை அகத்துறிஞ்சிற ஆற்றல் மிக அதிகம் குளோரோஃபுளோரோ கார்பனுக்கு. அடுத்து நாங்க சொல்லலாம் மெத்தேன், அடுத்துதான் சிஓ டூவுக்கு வரும். சரியா? இருந்தாலும் சிஓ டூ பிரதான பச்சையுள்ள வாயுக்களுக்குள்ள உள்ளடங்குறதுக்கு காரணம் மனித செயற்பாடால அதிக அளவு விடுவிக்கப்பட்ட வாயு சிஓ டூனாலதான். மற்றபடி செங்கீழ் கதிர்கள் அக அதிக அளவு அகத்துறிஞ்சக்கூடிய ஆற்றல் குளோரோஃபுளோரோ கார்பனுக்கு தான் இருக்கு. ஓகே, ரெண்டாவது மெத்தேன், மூணாவது சிஓ டூ. அப்ப கார்பனீர் ஆக்சைட்டை விட மெத்தேன் அதிக பச்சை வீட்டு விளைவை கொண்ட வாயுன்றது சரி. குளோரோஃபுளோரோ கார்பன் வலிமையான பச்சை வீட்டு வாயுவாக தொழிற்பட மாட்டாத அது பிழை. குளோரோஃபுளோரோ கார்பன் ஒரு பச்சை வீட்டு வாயு.
சரி, ஓகே. இப்ப இந்த கேள்விகள் நான் பிறகு அனுப்பிவிடுறேன், அதை ஒருக்கா செய்து பாருங்க. அப்ப நேத்து நாங்க வளி மாசடைதல் தொடர்பாக சில விஷயங்கள் பார்த்தோம். அதோட தொடர்ச்சியான விஷயங்களை இன்னைக்கு பார்த்துட்டு போவோம். நேத்து மிக முக்கியமான ரெண்டு கன்செப்ட் பார்த்தோம். ஒன்னு பூகோள வெப்பமடைதல், இன்னொன்னு வந்து ஆஹ் ஓசோன் படை தேய்வடைதல். என்ன அப்ப நாங்க இன்னைக்கு அமிலமழை தொடர்பாக அமிலமழை தொடர்பாக சரி, அப்ப கவனிங்க, அமிலமழை. சரி, அப்ப பிரதானமாக இந்த அமிலங்கள்ல நீங்க ஓ லெவல்ல இருந்து படிச்சு கொண்டு வாரதுல பிரதான அமிலங்கள் H C L hydrochloric அமிலம்னு சொல்லுவோம். அடுத்து H N O three nitric அமிலம்னு சொல்லுவோம். ஏன்னா அடுத்து H two S O four sulphuric அமிலம் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் பிரதான வண்ணமிலங்கள், பிரதான வண்ணமிலங்கள். சரியா? இந்த பாருங்க, இந்த H C L அமிலம் எப்படி உருவாகுமாக இருந்தா ஐதரசனும் குளோரினும் தாக்கமடைஞ்சு H C L உருவாகும். ஓகே, நைட்ரிக் அமிலம் N O two வாயு நீர்ல கரைகிறதால நீரோட தாக்கமடைஞ்சு நைட்ரிக் அமிலம் உருவாகலாம். சல்பூரிக் அமிலம் S O two அல்லது S O three வாயுக்கள் நீர்ல கரைகிறதால சல்பூரிக் அமிலம் உருவாகும். சரியா? நாங்க இந்த அமிலமலையில படிக்க போற அமிலம் இந்த ரெண்டாவதா இருக்க நைட்ரிக் அமிலமும் மூணாவதா இருக்க சல்பூரிக் அமிலமும் தான் அமிலமழைக்கு காரணமான அமிலங்கள். H C L வாயு அமிலமழையோட தொடர்பு படாது. H C L வாயு அமிலமழையோட தொடர்பு படாது. சரி, அப்ப என்ன சொல்லுங்க? நைட்ரிக் அமிலம் H N O three இந்த அமிலத்தை உருவாக்குறதுக்கு காரணமான வாயு எது? நைட்ரிக் அமிலத்தை ஓகே ஏழை விட குறைய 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 அமிலத்தன்மை அதிகரிக்கும். பிஹெச் பெருமானம் ஏழை விட அதிகரிக்கக்குள்ள காரத்தன்மை அதிகரிக்கும். சரிதானே? இப்ப பாருங்க, இப்ப இந்த அமிலத்தன்மை ஏழை விட குறைஞ்ச அமிலத்தன்மை அதிகரிக்கும் தான். ஆனா ஆறு தசம் ஒன்பது இதெல்லாம் பெரிய அளவு அமிலம்னு சொல்றதுக்கு இல்ல. அப்ப இல்ல அமிலம் அமிலத்தன்மையை நல்லா அடையணுமாக இருந்தா அதோட பெருமானம் எதை விட குறையணுமா இருந்தா அஞ்சு தசம் ஏழு. சில இடங்களில் இது அஞ்சு தசம் ஆறுன்னு கொடுப்பாங்க. அப்ப அதுல கன்ஃபியூஸ் ஆகிக்கொள்ளாங்க. அஞ்சு தசம் ஏழுன்னு சொல்லாம அல்லது அஞ்சு தசம் ஆறுன்னு சில இடங்கள்ல கொடுப்பாங்க. சரியா? அப்ப இந்த S O two N O two வாயுக்கள் மழை நீரில் கரைந்து அதோட பிஹெச் பெருமானம் அஞ்சு தசம் ஏழை விட குறைவடைஞ்சா அதை நாங்க அமிலமழை அப்படின்னு சொல்லிக் கொள்றோம். அதை நாங்க அமிலமழைன்னு சொல்றோம். சரியா? ஓகே. இந்த இங்க உருவாகிற இந்த அமிலத்திட தன்மை, இங்க உருவாகிற அமிலத்திட தன்மை எதுல தங்கி இருக்குன்னு பாருங்க. அமில வாயுக்கள் வளிமண்டலத்தில் காணப்படும் அளவுல தங்கி இருக்கு. அதாவது அமில வாயுக்கள்னு சொல்லப்படுறது இது ரெண்டு தான், எஸ்ஓ டூவும் என்ஓ டூ தான். அது வளிமண்டலத்துல எவ்வளவு அளவுல இருக்கு அப்படின்றதுல தங்கி இருக்கு. அடுத்து அமில வாயுக்கள் நீர்ல கரையும் அளவு. வளிமண்டலத்துல எவ்வளவு அமிலம் இருந்தாலும் அது நீர்ல கரையணும், மழை நீர்ல கரையணும். கரைஞ்சாதான் அது அமில மழையாக கருதப்படும். அடுத்து தோன்றும் அமிலத்திட வலிமை. அமிலத்திட வலிமைனா அதுல பிஹெச் பெருமானம் அஞ்சு தசம் ஆறை விட எவ்வளவு குறையுது அப்படின்றதுல தங்கி இருக்கு. சரியா? ஓகே. அடுத்து பாருங்க, இன்னொரு முக்கியமான ஒரு சொற்பதம். வளிமண்டலத்துல கார்பனீர் ஆக்சைட்டும் இருக்குன்னா, இந்த கார்பனீர் ஆக்சைட்டு மழை நீர்ல கரைந்து கார்போனிக் அமிலம், சரியா, கார்போனிக் அமிலத்தை தோற்றுவிக்கும். இந்த கார்போனிக் அமிலத்திட பெருமானம் அஞ்சு தசம் ஏழை விட குறையாது. சரி, அப்படி குறையாதனால இதை நாங்க அமிலமழையாக எடுக்கிறது இல்லை. இதுவும் ஒரு அமிலம் தான், கார்போனிக் அமிலம். சரியா? இருந்தாலும் ஏன் இதை நாங்க அமில மழைன்னு எடுக்கிறது இல்லையா இருந்தா அதுல பிஹெச் பெருமானம் ஏழை விட குறையும், ஆனா அஞ்சு தசம் ஏழு சாரி அஞ்சு தசம் ஏழை விட குறையாது. அப்படி அஞ்சு தசம் ஏழை விட குறைஞ்சாதானே அது அமிலமலை. ஓகே, அப்ப அஞ்சு தசம் ஏழை விட குறையாதனால அமிலமலைன்னு நாங்க அதை எடுக்கிறது இல்ல.
சரி, அடுத்து பாருங்க, எஸ்ஓ டூ வாயு. சரியா? எஸ்ஓ டூ வாயு, அந்த இதுல ஒரு பிழை ஒன்று இருக்கு. இங்க எஸ்ஓ ஃபோர்னு இருக்கு, அது எஸ்ஓ டூன்னு வரணும். எஸ்ஓ டூ ஆக்சிஜனோட தாக்கம் அடைஞ்சு முதல்ல எஸ்ஓ த்ரீயா மாறும். வளிமண்டலத்துல தான் நிறைய ஆக்சிஜன் இருக்கே, அதோட தாக்கம் அடைஞ்சு எஸ்ஓ த்ரீயாக மாறும். பிறகு எஸ்ஓ த்ரீ நீர்ல கரைந்து, மழை நீர்ல கரைஞ்சி சல்பூரிக் அமிலத்தை தோற்றுவிக்கும். இது தாக்கம். எப்படி எஸ்ஓ டூ அமிலத்தை தோற்றுவிக்குது என்றதுக்குரிய தாக்கம். சரி, இப்ப கவனிங்க, நாங்க நேத்து பார்த்தோம் இந்த என்ஓ டூ வாயு எப்படி சூழலுக்கு விடுவிக்கப்படுது. எஸ்ஓ டூ நாங்க அதுல எழுதி இருக்கல, பட் இருந்தாலும் இன்னைக்கு இப்ப பார்ப்போம். நாங்க எஸ்ஓ டூ எப்படி சூழலுக்கு விடுவிக்கப்படுது, என்ஓ டூ எப்படி சூழலுக்கு விடுவிக்கப்படுது அப்படின்னு சொல்லி. ஓகே, அப்ப கவனிங்க, நேத்து பார்த்தோம் நாங்க என்ஓ டூ வாயு சூழலுக்கு விடுவிக்கப்பட்ட பிரதான முறைகள் ஒண்ணு வாகனங்களில் நடைபெறும் அகத்தகனம். சரியா? வாகனங்கள்ல நடைபெற அகத்தகனத்தால சூழலுக்கு என்ன வாயு விடுவிக்கப்படுமாக இருந்தா என்ஓ டூ வாயு விடுவிக்கப்படும். சரியா? இன்னொரு முறை இருக்கு, மண்ணுல வாழ்ற நுண்ணங்கிகளால நைதரசன் சார்ந்த உரங்கள், உதாரணத்துக்கு யூரியா. சரியா? இதெல்லாம் என்ஓ டூ வாயுவாக மாற்றப்படும். சரியா? ஓகே. அப்ப அந்த மண்ணுல வாழ்ற நுண்ணங்கிகளால மாற்றப்படுறது அதை நாங்க தவிர்க்க இயலாது. ஆனா வாகனங்களோட அகத்தகனம்ன்றது அது மனித செயற்பாடால தோன்றினது தானே. அப்ப அதுக்கு நாங்க மாற்று நடவடிக்கைகள் ஏதாவது தேடலாம். ஓ, அடுத்து கவனிங்க, எஸ்ஓ டூ வாயு. எஸ்ஓ டூ வாயு இது எப்படி சூழலுக்கு விடுவிக்கப்படும்? யாரும் தெரிஞ்சிருந்தா? எஸ்ஓ டூ வாயு சூழலுக்கு விடுவிக்கப்பட்ட முறை எது? என்ன முறையில எஸ்ஓ டூ சூழலுக்கு விடுவிக்கப்படுது? கந்தகவீர் ஆக்சைடு அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா எஸ்ஓ டூவை வாயு சூழலுக்கு விடுவிக்கப்பட்ட இரண்டு முறைகள். ஒண்ணு வல்கனைசப்படுத்தப்பட்ட ரப்பரை தகனமடைய செய்யறது, அடுத்து நிலக்கரி தகனம். அந்த நிலக்கரி தகனம் தான் இந்த படத்துலையும் காட்டப்பட்டிருக்கு. நுரைச்சோலை அன ஒரு இது நுரைச்சோலைன்னு இல்லை, ஒரு அனல் மின் நிலையத்துல நிலக்கரி அனல் அனல் மின் நிலையத்துல பயன்படுத்தப்பட்ட நிலக்கரியில மேல கந்தகம் படிஞ்சிருக்கும். அதை எரிக்கக்குள்ள அது எஸ்ஓ டூ வாயுவாக மாறும். சரி, அப்ப இந்த அனல் மின் நிலையங்கள் காணப்பட்ட இடத்துல அதிகளவு அமிலமழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, அடுத்து பாருங்க, N O two எப்படி நைட்ரிக் அமிலமாக மாறுதுன்னு சொல்லி N O two நேரடியாக மழை நீரில் கரைந்து H N O three ஆக மாறும். சரியா? ஓகே. அடுத்து அமில மழையால ஏற்படக்கூடிய பாதகமான விளைவுகள். ஓகே, ஓ முதல்ல பாருங்க, அமிலமழை ஒரு இடத்துல பொழிந்தா, அமிலமழைனா அந்த வார மழை நீர பிஹெச் பெருமானம் அஞ்சு தசம் ஏழை விட குறைவு தானே. அப்ப அது நீர்நிலைகளுக்கு போயிட்டு சேரக்குள்ள நீட பிஹெச் பெருமானமும் குறைஞ்சிரும். ஏன்னா அந்த மழை நீர், அந்த அமில மழை சரி நீர்நிலைகள் குளம் ஆறு இதெல்லாம் போயிட்டு சேரக்குள்ள நீட நீட பிஹெச் பெருமானமும் குறைவடையும். சரியா? இப்படி நீட பிஹெச் பெருமானம் குறைவடைகிறதால நீர்வாழ் தாவரங்களும் ஏனைய நீர்வாழ் அங்கிகளும் அழியிறத்துக்கு இடம் உண்டு. இது அமிலமழையால ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பு. சரி, அடுத்து பாருங்க, H two S O four H N O three இதுதானே உண்மைக்குமே அமிலமலையில உள்ள அமிலங்கள். ஓகே, போன்ற அமிலங்கள் மண்ணில் உள்ள அலுமினா சிலிக்கேற்று சேர்வைகளை கரைத்து அலுமினியம் அயன்களை நீருக்கு விடுவிக்கும். சரியா? இப்ப அமிலமலை மண்ணுல பொழியக்குள்ள மண்ணுல இந்த அலுமினா சிலிக்கேற்று அப்படின்ற சேர்வை காணப்படுமா? அப்ப இந்த சிலிக்கே அலுமினா சிலிக்கேற்று சேர்வைய இந்த அமிலம் எது, சல்பூரிக் அமிலமும் நைட்ரிக் அமிலமும் அதோட தாக்கம் அடைஞ்சு அத அலுமினியம் பிளஸ் அயனாக மாத்தி விட்டுரும், அலுமினியம் த்ரீ பிளஸ் அயனாக மாத்தி விட்டுரும். இந்த அலுமினியம் த்ரீ பிளஸ் அயன்கள் இப்ப நீர்நிலையை போயிட்டு சேருமாக இருந்தா அது மீன்களோட பூக்களின் வளர்ச்சிக்கும் தொழிற்பாட்டுக்கும் பங்கம் விளைவிக்கும். சரியா? மீன்களோட அந்த செட்டை கண்மையில இருக்கும் பூக்கள் அதோட வளர்ச்சிக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது இந்த aluminium three plus ion. Okay, அடுத்து மண்ணின் மீது அமிலமழை வழிந்தோடக்குள்ள மண்ணில இருந்து நிறைய போசனை மூலகங்களை வெளியேற்றி விடும். உதாரணத்துக்கு என்ன சொன்னா அலுமினியத்தை வெளியேற்றுது. இந்த மாதிரி நிறைய போசனை கூறுகளை மண்ணில இருந்து வெளியேற்றக்கூடிய இயல்பு இந்த அமிலத்துக்கு இருக்கு, அமில மழைக்கு இருக்கு. அடுத்து சுண்ணாம்பு கற்படிவுகள், சலவைக்கல் சிற்பங்கள், உலோகத்தினால் ஆன அமைப்புகள், பாலம், கப்பல், மோட்டார் வாகனங்கள் போன்றவற்றை அமிலமழையின் தாக்கத்தால் அரிப்புக்குள்ளாகலாம்.
சரியா? அப்ப அமிலமழை பொழிகிற இடங்கள்ல இதெல்லாம் வெளிக்காட்டப்படுமாக இருந்தா அதெல்லாம் அரிப்புக்குள்ளாக வாய்ப்பு இருக்கு. இப்ப பார்த்தோமே, சம்டைம்ஸ் சில சிலைகள் வந்து சிலைகள் எல்லாம் வந்து அமிலமழை பொழிகிறதால அது அரிப்புக்கு அரிப்புக்குள்ளாகப்பட்டு மங்கின தோற்றத்துக்கு உள்ளாகும். நாங்க இப்ப வீட்டுல நாங்க பயன்படுத்துற ஆடைகள் இருக்குதானே, அந்த ஆடைகளை நாங்க மழை நீர் அப்படியே நனைய விடுவோமாக இருந்தா ஒருவேளை அதுல அமிலத்தன்மை இருந்தா ஆடை வெளுத்து போயிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வரலாம் இந்த அமிலமழையால். சரி, அடுத்து தொலமைட், சுண்ணாம்புக்கள், சலவைக்கல் போன்றவை அமில நீரில் கரையக்கூடியது. ஓகே, அடுத்து பாறைகள் சார்ந்த பெரும்பாலான கனிய வகைகளும் அமில நீரில் கரையும். அத்தோட நீர்ல நீட calcium two plus magnesium two plus செறிவு அதிகரிப்பதால் நீரின் வன்மை அதிகரிக்கும். பாருங்க, முதல்ல பார்த்தோம் மண்ணில் உள்ள கனிய வளங்களை மண்ணில் உள்ள கனிய வளங்களை சரியா இந்த அமிலமழை என்ன செய்யுமாக இருந்தா நீக்கும்னு பார்த்தோம் தானே. மண்ணிலிருந்து போசனை மூலகங்களை வெளியேற்றும். அப்படி மண்ணில் உள்ள calcium two plus magnesium two plus போன்ற போசனை மூலகங்களை நீரோட சேர்க்கக்குள்ள, சரியா, நீருக்கு போயிட்டு இது சேருமாக இருந்தா அங்க நீட வன்மை அதிகரிக்கிறதுக்கு காரணமாக இந்த அமிலமழை காணப்படுது. அடுத்து மண்ணில் உள்ள நச்சுத்தன்மையுள்ள பார உலோக சேர்வைகள் அமிலமழையில் கரை கரைவதால் நச்சுத்தன்மையுள்ள பார உலோக அயன்களும் நீருடன் சேரும். சரி, அப்ப இது வந்து அமிலமழைகளால ஏற்படக்கூடிய பாதிப்புகள். மேலோட்டமாக சரியா வாசிச்சு விளங்கி வச்சுக்கொள்ளுங்க. சரி, இது இது சார்ந்த ரெண்டு மூணு கேள்விகள் செய்யக்குள்ள இன்னும் கொஞ்சம் விளக்கம் கிடைக்கும் இதுல. ஓ சரி, அப்ப பாருங்க, அடுத்து அமிலமழையில தாக்கத்தை தடுக்கிறதுக்கு நாங்க என்ன செய்யலாமாக இருந்தா, உதாரணத்துக்கு நிலக்கரி அனல் மின் நிலையத்துல இந்த அமிலமழை ஏற்படுது தானே. அப்ப அங்க என்ன செய்யறாங்களாக இருந்தா நிலக்கரி அனல் மின் நிலையத்துல கால்சியம் ஹைட்ராக்சைடு கூழ பயன்படுத்துறாங்க. அந்த கால்சியம் ஹைட்ராக்சைடு கூழு கூடாக எஸ்ஓ டூ வாயு அனுப்பக்குள்ள அது ஜிப்சமா மாறிடும், ஜிப்சமா மாறிடும். பிறகு இந்த ஜிப்சத்தை என்ன செய்வாங்களா இருந்தா சிமெண்ட் தயாரிப்புக்கான மூலப்பொருளாக பயன்படுத்தி கொள்வாங்க. சரியா? இந்த செயற்பாட்டின் மூலம் நிலக்கரி அனல் மின் நிலையங்கள்ல சரியா எஸ்ஓ டூ வாயு சூழலுக்கு, அதாவது வளிமண்டலத்துக்கு விடுவிக்கப்படுது முற்றா தடுக்கப்படல, கொஞ்சமா குறைக்கப்பட்டிருக்கு. எதை சேர்க்கிறதாலயா இருந்தா இந்த கால்சியம் ஹைட்ராக்சைடை சேர்க்கிறதால. அடுத்து ரப்பரை ரப்பரை நாங்க எரிக்கிறத குறைக்கணும். ஏன்னா பெரும்பாலும் எல்லா ரப்பரும் வல்கனைஸ்படுத்தப்படும். அப்ப நாங்க ரப்பரை எரிக்கிறத குறைச்சு கொள்வோமாக இருந்தா சூழலுக்கு எஸ்ஓ டூ வாயு விடுவிக்கப்பட்டதை குறைச்சு கொள்ளலாம்.
அடுத்து N O two வாயு சூழலுக்கு விடுவிக்கப்பட்ட பிரதான முறை வாகனங்களோட அகத்தகனம் தானே. அப்ப நீங்க என்ன செய்யணுமாக இருந்தா ஊக்கல் மாற்றிய பொருத்தனம். இந்த புகை வெளியேற பகுதி இருக்கு தானே, சைலன்சர்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு ஊக்கல் மாற்றிய பொருத்துனா பாருங்க. சரியா? இது கூடாக போற ஹைட்ரோ கார்பன், கார்பன் ஓரோக்சைட்டு, என்ஓஎக்ஸ் இதெல்லாம் கடைசி என்னவா மாற்றப்படுதா நீராவி கார்பன் ஆக்சைடு என் டூவா மாற்றப்படுது. அப்ப இங்க இருந்து என்ஓ டூ வாயு தடுக்கப்ப என்ஓ டூ வாயு வெளியேறது தடுக்கப்படுது. முன்ன காலத்துல பார்த்திருப்பீங்க வாகனங்கள்ல அதிக கரிய நிற புகை வரும். இப்ப அது இல்ல, காரணம் இந்த ஊக்கல் மாற்றிய பயன்படுத்துறது. சரி, அப்ப இந்த விஷயத்தோட இருக்கட்டும். லெஃப்ட் ஆயிட்டு ரீஜாயின் ஆகிக்கொள்ளுங்க. டூ மினிட்ஸ்ல ஒளி ரசாயன புகை மூடி பணி தொடர்பாக பார்ப்போம்.